அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருமதி வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ராகுவின் தொடர்பு 3, 7, 11, ஒன்பதாம் பாவத்தின் தொடர்பு 4, நாலாம் பாவம் உள்ளூரை குறிக்கிறது, வெளிநாட்டு அமைப்புக்கு பாதகமான பாவம் என்பதால் இவரால் வெளிநாடு செல்ல முடியுமா? முதல்ல வந்து இதுக்கு ஆன்சர் வந்து முடியும். ஓகேங்களா? இன்னொரு ஜாதகத்தில் இதே அமைப்பில் ராகு 4 4 தொடர்பு, ஒன்பதாம் பாவம் 4 தொடர்பு, 12ஆம் பாவத்தின் தொடர்பு 2, 4, 6, 10 தொடர்பு கொண்டுள்ளது. இவருக்கு வெளிநாட்டு அமைப்பு எப்படி இருக்கும் ஐயா? முதல் ஜாதகத்தில் ராகு 3, 7, 11, ரெண்டாவது ஜாதகத்தில் ராகு 4 என்பதால் இவர்களுக்கு வெளிநாட்டு பணியா அல்லது உள்நாட்டில் மட்டுமே இருக்க முடியுமா என்பதை அறிய வேண்டும் ஐயான்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக இது ஒன்பதாவது பாவங்கிறது நிலையற்ற பாவம், பயணம் என்பது நிலையற்ற பாவங்கிறதால சும்மா வெளிநாட்டுக்கு போவாங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு நமக்கு தசா புத்தியே பார்த்தா போதும். ஒன்பதாம் பாவம் வந்து இந்த ஜாதகத்தில் வந்து 3, 7, 11 நமக்கு ராகு வந்து 3, 7, 11 தொடர்பு கொள்றதால ராகு வந்து வெளிநாட்டுக்கு காரகன். அப்போ இவங்களுக்கு பயணங்களுக்கான ஒரு கொடுப்பனை இருக்குது. ஒன்பதாம் பாவம் 4 தொடர்பு கொள்றதால இங்கே என்ன ஆகுதுன்னா அந்த பாவகாரக தொடர்புல என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கோ அதை உடைக்கிற மாதிரி கிரக காரகம் இருக்குது. அது 3, 7, 11ன்னு இருக்கிறதால, அதாவது யார் யாருக்கெல்லாம் ஏழாம் பாவம் 8 தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு சுக்கிரன் 3 தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், இந்த ஏழாம் பாவத்தில் பாதிப்பு வராது. இப்போ சுக்கிரன் 6 தொடர்பு கொண்டா 6, 8ன்னு செயல்பட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி என்னென்னா இங்கே ஒன்பதாம் பாவம் வந்து 4 தொடர்பு கொண்டா 9க்கு 8 அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அதனால் உள்ளூரில் தான் இருப்பார் நம்ம சொன்னாலும் உள்ளூரில் இருந்து வெளிநாட்டு வருமானத்தை பெறுவார் கூட எடுத்துக்கலாம். ஒரு வருமானம் இருக்குன்னு அர்த்தம். அந்த பாவ ரீதியாக ஒரு வருமானம் இருக்குன்னு அர்த்தம். ஒன்பதாவது பாவத்தின் ரீதியாக ஒரு வருமானம் இருக்குது. ஆனால் அது 9க்கு 8 போயிடுறதால வெளிநாட்டு வேலையை உள்நாட்டில் இருந்து அவர் பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே ஜாதகத்தில் ராகு வந்து 3, 7, 11 தொடர்பு கொள்றதால அந்த நாலாம் பாவத்துடைய வீரியத்தை குறைச்சிரும். ஏன்னா ராகு திசை, ராகு புத்தி இந்த மாதிரி காலகட்டத்தில் வெளிநாட்டு போகிறதுல எந்த ஒரு தடையும் இல்லை. ரெண்டாவது இந்த ஒன்பதாவது பாவமே நிலையற்ற பாவம். ஏன்னா டெய்லி ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போயிட்டுலாம் வர போகிறது இல்லை. அதனால் தசா புத்திகள் நல்லா இருந்தால் கூட போதுமானது, ஒரு அந்தரம் நல்லா இருந்தால் கூட போதுமானது. வெளிநாட்டில் இங்கே போகிறதுக்கு வந்து முதல் அமைப்பில் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது, வெளிநாடுலாம் செல்ல முடியும். ரெண்டாவது ஜாதகத்தில் ராகு 4ஆம் பாவம், ஒன்பதாம் பாவமும் 4ஆம் பாவம், 12ஆம் பாவம் 2, 4, 6, 10ங்கிறதால இவருக்கு வெளிநாட்டுக்கு போகலாம். ஏன்னா 4ஆம் பாவங்கிறது செட்டில்டுன்னு சொல்லுவோம் சார். இங்கிருந்து போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி. இந்த 12ஆம் பாவங்கிறது அதாவது நம்ம கிரீன் கார்டு வாங்குறதுன்னு சொல்லுவோம்.
12ஆம் பாவம் 2 4 6 10ங்கிறதால வெளிநாட்டில் போயிட்டு பெர்மனண்ட்டாக அங்கேயே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதனால் வந்து இப்போ ரெண்டு ஜாதகத்துலேயும் உங்களுக்கு வெளிநாட்டு பணிக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இன்றைக்கி உலகம் வந்து ரொம்ப சுருங்கி போச்சு. நடக்கிற புத்தியில் 8 இருந்தால் தான் பிரச்சனை. ஓகேங்களா? ராகுவோ அல்லது 9ஆம் பாவமோ ஒரு கமர்ஷியல் பாவத்தை தொடர்பு கொண்டாவே அதன் ரீதியான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அங்கே போகிறதுக்கு இங்கே ரெண்டாவது அமைப்புங்கிறது நல்லா இருக்குது. அதாவது ராகு 4 தொடர்பு, 9ஆம் பாவம் 4 தொடர்பு, 12ஆம் பாவம் 2 4 6 10ங்கிறது வெளிநாட்டிலேயே பெர்மனண்ட்டாக அங்கேயே ப்ராப்பர்ட்டி வாங்கி இருப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்குது.